அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். ஸோ இன்றைக்குரிய வீடியோ, இந்த வீடியோ மிகவும் ஒரு ஸ்பெஷலான வீடியோ. என்ன காரணம்னு சொல்லி கேட்டா, நம்மளோட physics explain சொல்லக்கூடிய டெலிகிராம் குரூப், physics explain சொல்லக்கூடிய டெலிகிராம் குரூப், சரி, டெலிகிராம் குரூப் 10,000 பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸோட this week என்ன செய்யுதுன்னு சொன்னா மூவ் பண்ணிட்டு இருக்கு. 10,000 பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸோட this week வந்து மூவ் பண்ணிட்டு இருக்கு. tamil மீடியத்தில், இலங்கையில tamil மீடியத்தின் முதல் தர யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸையும் கொண்ட டெலிகிராம் குரூப். சரி, ஸோ நிறைய பேர் ஒவ்வொரு நாளும் 400க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த குரூப்பை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீக் 10,000 பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸோட போய்கொண்டிருக்கு. நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்க நிறைய பேருக்கு இந்த குரூப்பை பத்தி தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு இது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த குரூப்பை பத்தின சின்ன ஒரு விஷயத்தை பார்ப்போம், சின்ன ஒரு எக்ஸ்பிளைனை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களோட physics எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், physics இந்த mcq எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1981ல இருந்து 2023ஆம் ஆண்டு வரைக்கும் எம்சிக்யூஸ் இருக்கு. சரியா? ஆரம்ப கட்டங்கள்ல 79, ஓகே, இதுக்கு முன்னுக்கும் சில பகுதிகள் இருக்குது. 80, 79 ஏரியாக்கள். சரியா? இந்த வருஷத்துக்கு மேலதிகமாக ஸ்பெஷல் ஆகஸ்ட்ல நடந்தது, ஜூன்ல நடந்தது இப்படின்னு சொல்லி நிறைய பேப்பர்ஸ் இதுக்கு எக்ஸ்ட்ராவாகவும் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணி சொல்லு, எல்லாத்தையும் இங்க இருந்து. சரியா? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னால் biology யில வந்து சிலபஸ் மாறப்போல பெரிய ஒரு மாற்றம் வரும். சாரி, 2019ல இருந்து இனி வரக்கூடிய பேப்பர்ஸ் தான் நிறைய பேர் செய்வீங்க. ஆனா physics ல எல்லாம் சில விஷயங்கள் தான் மாறும். அதனால இங்க 1981ல உள்ள பேப்பர் செஞ்சாலும் எந்த ஒரு பிழையும் இல்லை. சரியா? ஓகே. ஸோ ஆரம்ப கட்டத்துல 75 mcq, பின்னால 60 mcq, திருப்ப இப்ப 50 எம்சிக்யூன்னு சொல்லி எம்சிக்யூண்ட பரிமாணம் மாறிட்டு இருக்கு. ஆகவே ஓவராலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 2500 பிளஸ் எம்சிக்யூஸ் வரும். சரியா? 2500 பிளஸ் எம்சிக்யூஸ் வரும். யார் MCQs? Past paper MCQs, past paper MCQs. So 2500 plus past paper எம்சிக்யூவையும் discussion செய்திருக்கலாம்.
சரியா? discussion செய்திருக்கோம். 2500 பிளஸ் Past Paper MCQஸையும் discussion செய்திருக்கும். சரி, ஃபுல் ஃப்ரீயாக செய்யப்பட்டிருக்குது. அது எங்க செய்யப்பட்டிருக்குதுன்னு சொல்லி கேட்டால் இந்த குரூப்ல செய்யப்பட்டிருக்குது. போயிட்டு தேடணும்டோ, இவ்வளவு எம்சிக்யூல நமக்கு தேவையான mcq எப்படி தேடணும்டோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு தேவையான எம்சிக்யூவை நீங்க நினைச்ச அடுத்த செகண்ட்ல இருந்து எடுக்கக்கூடிய மாதிரி எல்லா எம்சிக்யூஸும் ஒட்டோவாக செட் பண்ணப்பட்டிருக்குது. யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வராம எடுத்துக்கொள்ளை. சரியா? ஓகே, தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சது. சரியா? ஓகே, சோ இந்த குரூப்பை பத்தி சொன்னேன். இந்த குரூப்ல இன்னும் நீங்க ஜாயின் ஆக இல்லைன்னு சொன்னா இந்த குரூப்புக்கான லிங்க் வந்து இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன்லையும் கீழே இருக்கும் பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்லையும் அதே போல கமெண்ட்ஸ்லையும் கீழே இருக்கும். அதுல ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. தேவையான எல்லாருக்கும் இந்த விஷயத்த ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க நாங்க ஒவ்வொரு எம்சிக்யூவையும் எடுத்து, நான் உதாரணமாக எடுக்கேன் 2020 5வது mcq, அதே போல 2013 45வது mcq. உதாரணமாக இந்த 2500 பிளஸ் எம்சிக்யூல இருந்து ரெண்டு mcq எடுத்து, இந்த ரெண்டு mcq எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு எம்சிக்யூவையும் எப்படி explain பண்ணப்படும் சொன்னால் இந்த எம்சிக்யூக்கான கொஷன் என்ன, அதே போல இந்த mcq எழுதப்பட்ட elaboration, அதே போல இந்த எம்சிக்யூக்கான வாய்ஸ் எக்ஸ்பிளனேஷன், அதே போல இந்த எம்சிக்யூக்கான வீடியோ எக்ஸ்பிளனேஷன். எங்களோட science genius இந்த வீடியோ பார்த்திருக்கேன், சேனல்ல போடும். சரி, சோ இப்படியான கட்டங்கள்ல செய்யப்பட்டு வருது. மெயினாக இந்த எழுதப்பட்ட எக்ஸ்பிளனேஷனும் நிறைய வாய்ஸ் எக்ஸ்பிளனேஷனும் ஃபுல்லாக முடிக்கப்பட்டிருக்கு. அந்த குரூப்ல இருந்தீங்கன்னு சொன்னால் எந்த வாய்ஸை கேட்காம அந்த குரூப்ல இருக்கிறதுக்கான சந்தர்ப்பமே இல்லை. சரியா? முழுக்க முழுக்க அந்த குரூப்ல இந்த வாய்ஸ் தான் இருக்கு. சோ அவ்வளவு செய்யப்பட்டிருக்குது. அதை வீடியோ வடிவுலையும் இப்ப நாங்க மாத்திட்டு வரோம். சரியா? சோ இந்த வீடியோவின் எண்ட்ல பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த தொங்கல்ல ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளும். சரியா? ஓகே, அந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளும். ஓகே, ஏற்கனவே இந்த சப்ஜெக்டை பத்தி எப்படி இந்த குரூப்பை யூஸ் பண்ணணும்னு பத்தி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோ இந்த வீடியோவின் கடைசியில மேல வரும், இந்த ஏரியாவுல வரும். ஸோ அதையும் நீங்க தேவைன்னு சொன்னா கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளே. சரியா? ஸோ இதுக்கு மேலதிகமாக போன வீடியோல இருந்து இந்த வீடியோ போடுறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால் இன்னும் தெரியப்படுத்த வேண்டிய நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களும் இதை போய் சேரணுன்றதுக்காகத்தான் இந்த விஷயத்தை என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த இடத்துல நான் தெரியப்படுத்தும். சரியா? அந்த 10,000 பிளஸ் வந்ததை உங்களுக்கு தெரியப்படுத்தணும்.
ஸோ அது ஒரு பெரிய ரீச். அதே போல அவ்வளவு பேர் அதுல யூஸ் பண்ணுறது ஒரு பெரிய ரீச். அதே போல இந்த விஷயத்தை இன்னும் நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கணும் நோக்கத்துல கொண்டு வந்தது. இந்த லிங்கையோ ஸோ இந்த வீடியோவையோ தேவையான எல்லாருக்கும் நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த குரூப் எப்படி யூஸ் பண்ணணுன்றத நான் பின்னால அப்படியே சொல்லித்தரேன். சரியா? ஏற்கனவே போடப்பட்ட வீடியோ இந்த வீடியோவின் கடைசியில இந்த தொங்கல் வரும். அதே போல நாங்க வீடியோ வடிவுல மாத்திய விஷயம் பிளேலிஸ்ட்ல வரும், தேவையானதை பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து என்னென்ன செய்வோம்ன்றதையும் நீங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. சரி, இப்ப இந்த ப்ரொஜெக்டை பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரொஜெக்டால, ஓகேவா, இந்த ப்ரொஜெக்டால வந்து 2020ஆம் ஆண்டு, அதே போல 2021ஆம் ஆண்டு, அதே போல 2022ஆம் ஆண்டு, அதே போல 2023ஆம் ஆண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம் எழுதினவங்க ரிப்பீட்டர்ஸாக இருக்கணும், அதே வெஜ்ஜாக இருக்கணும், பிரச்சனை இல்லை, அவங்கள யூஸ் பண்ணி கொண்டாங்க. சரியா? அடுத்த கட்டமாக அதை 2024ஆம் ஆண்டு எக்ஸாம் எழுதக்கூடியவங்க ப்ரொப்பர் பெச், அதே ரிப்பீட் பெச் அவங்களும் யூஸ் பண்ணணுன்றதுக்காக அந்த குரூப்ல வந்து நிறைய அப்டேட்ஸை கொண்டு வரதுக்கு இருக்கு. அதுல ஒன்று தான் மெயினாக அவ்வளவுத்தையும் ஃப்ரீயாகவே வீடியோஸாக மாத்து. சரி, வீடியோஸாக மாத்து. இதுக்கு மேலதிகமாக பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நாங்க 2024 expectation கொஷன்ஸ் பேஸ் பண்ணி ஒரு project வந்து உங்களுக்கு ஆரம்பிச்சது. ஸோ எங்களோட 24 அண்ட் ரிப்பீட் பேட்ச் கிளாஸஸ்ல வந்து எக்ஸ்பெக்டேஷனை பேஸ் பண்ணி ஒரு project ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு 3 மந்த்துக்குள்ள உங்களோட பேப்பர்ஸ் எப்படி வரும்னு ஒரு expectation. சரியா? கடைசியில நாங்க செமினார்ஸும் செய்வோம், அதுல ஃபுல் அண்ட் ஃபுல்லாக போகும். அதே போல உங்களோட டோட்டல் பிசிக்ஸை, உங்களோட டோட்டல் பிசிக்ஸுக்குரிய சிலபஸையும் தியரியையும் ரிவிஷனையும் ஒரே ஒரு 3 மந்த்துக்குள்ள, ஒரு 1 மந்த்ல முடிக்கக்கூடிய ஒரு ஷார்ட் ப்ரொஜெக்டாக அந்த ப்ரொஜெக்டை கொஞ்சம் நீடிச்சு ஒரு 3 மந்தான சப்ஜெக்டாக உங்களுக்கு தர ரெடி ஆயிட்டு இருக்கோம். ஸோ அதோட நேம் தான் வந்து எங்களோட fanal project. அதோட நேம் தான் வந்து எங்களோட fanal project. ஸோ அதை பத்தின ஒரு போஸ்டை நான் வேண்டாம் இந்த இடத்துல உங்களுக்கு ஷேர் பண்ணி தரேன். ஒரு 2 or 3 minutes பாருங்க. சரி, 2 or 3 seconds பாருங்க, அவ்வளோ நேரம் வைக்க தேவையில்லை. ஸோ இதில் ஃபுல் டீடைல்ஸ் இருக்கு, தேவையான மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. சரி, ஓகே, போதும். ஸோ இந்த ப்ரொஜெக்ட்ல நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால், Unit 1ல இருந்து மெஷர்மெண்ட்ல இருந்து ரேடியேஷன் வரைக்கும் Unit 11 வரைக்கும் உள்ள ஃபுல் தியரியையும் டீப் ரிவிஷன் செய்ய போறோம். டீப் ரிவிஷன் சொல்லக்கல, நீங்க இது வரைக்கும் தியரி படிச்சில்ல, ஏதோ ஒரு சப்ஜெக்ட் நீங்க இதுக்கு முன்னால படிக்கல, ப்ராப்பர் வெச்சில படிக்கல, ரிப்பீட் பெச்சாவையும் படிக்கலன்றாலும் பிரச்சனை இல்லை, ஃபுல்லாக கவர் ஆகும். எங்களோட ரிவிஷன் வந்து உங்களோட பேப்பர்ல 40+ மார்க்ஸை எடுக்கக்கூடிய அமைப்புல செய்யப்பட்டிருக்கு.
அடுத்தது இந்த ரிவிஷன் எல்லாமே mcq base பண்ணி mcq essay base பண்ணதாக இருக்கும். சரி, அடுத்து உங்களுக்கு தெரியும் உங்களோட இன்ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ப்ராக்டிகல்ஸை பேஸ் பண்ணி வாரேன்னு சொன்னதால ஃபுல் ப்ராக்டிகல்ஸையும் தனித்தனியாக explain பண்ணி அதுக்கான structure ஃபுல் ஐடியாவும் தருவோம். அந்த project வந்து 18+ மார்க்ஸ் ஸ்ட்ரக்சர்ல 18+ மார்க்ஸை எடுக்கிற அமைப்பாக இருக்கும். அடுத்தது essayக்கான தனி கைடன்ஸ் நடக்கும். ஸோ அதுல நாங்க 30ல 23+ மார்க்ஸ் எடுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்யும். சரியா, ஏற்பாடுகளை செய்யும். ஓகே, இப்ப அடுத்த கட்டமாக நாங்க mcq structure essayக்கும் தனித்தனியான கிளாஸஸும் செய்யறதுக்காக இருக்கும். இந்த எல்லா கிளாஸும் வந்து என்ன செய்யுதுண்டா 2024 எக்ஸாம் பேப்பரை expectation ஐ பேஸ் பண்ணதாக இருக்கும். சரி, இது நாங்க 24 ப்ராஜெக்ட்டுக்கு எங்களோட கிளாஸஸ்ல வந்து எக்ஸ்ட்ராவாக செய்து தரக்கூடிய விஷயம். ஸோ class ல ஜாயின் பண்ணணும்னா fanal project சொல்லி டைப் பண்ணி இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க சென்ட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் ஓகே. இல்லைன்னு சொன்னால் நாங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் அதுக்கான லிங்கை கொடுப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி சென்ட் பண்ணாலும் ஓகே. சரி, இப்ப பாருங்க. ஓகே, நம்மளோட mcq விஷயத்துக்கு வருவோம். நாங்க இப்ப இந்த குரூப்ல நீங்க எப்படி இது வரைக்கும் யூஸ் பண்ணி இல்லைன்னு சொன்னா, யூஸ் பண்ணவங்க யார் இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த அந்த குரூப்பின் யூஸ் எப்படி இருக்குது, ஸோ வேற என்னென்ன அப்டேட் செய்யணுன்றத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது வரைக்கும் யூஸ் பண்ணி இல்லைன்னு சொல்லுதவங்க, இது வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணி இல்லைன்னு சொல்லுதவங்க, இப்ப நான் ஒரு வீடியோ ஒன்று உங்களுக்காக பிளே பண்ணி காட்டுறேன். அந்த வீடியோவுல உங்களுக்கு நீங்க எப்படி யூஸ் பண்ண, உங்களோட ஆண்ட்ராய்டு டிவைஸ்லயும் சரி iOS டிவைஸ்லயும் சரி நீங்க எப்படி யூஸ் பண்ணுறதுக்கான ஐடியா அந்த வீடியோவுல இருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஸோ physics இன் mcq elaboration ஐ எப்படி எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு நீங்கள் முதல்ல என்ன செய்யுங்கன்னு சொன்னால், இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் அல்லது கமெண்ட்டில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி எங்களுடைய physics எக்ஸ்பிளைன்ட குரூப்புக்குள்ளே வந்து கொள்ளுங்க. சரியா? வந்த பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆண்ட்ராய்ட் டிவைஸில் ஜாயின்னு சொல்லி கேட்கும், அதை ஜாயினை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த குரூப்பை எப்படி யூஸ் பண்ணணுன்றதுக்கான இன்ட்ரக்ஷன் அப்படியே கிடைக்கும். சரியா? அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு iOS டிவைஸில் ஜாயின் குரூப்னு சொல்லி வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னாலும் ஸோ இந்த குரூப்பை எப்படி யூஸ் பண்ணணுன்றதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு கிடைச்சிரும். சரியா? அதுக்கு பின்னால் பாருங்கள், இப்போ நான் ஆண்ட்ராய்டில் யூஸ் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு 2020 ஐந்தாவது mcq தேவைன்னு சொன்னால், 2020 ஐந்தாவது mcq தேவைன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த ஸ்லேஸ் அடையாளத்தை அமர்த்தணும். சரியா? ஸ்லேஸ் அடையாளம் அந்த கீழே இருக்கும். ஸோ அதை அமர்த்திட்டு உங்களோட இயர் என்ன 2020 தானே, எந்த ஒரு ஸ்பேஸும் விடாமல் 2020ன்னு டைப் பண்ணு. சரியா? இப்போ நம்ம ஒரு iOS டிவைஸில் நாம் எடுப்போம், நமக்கு 2013 45வது mcq தேவை. அதே போல் இங்கேயும் ஸ்லேஸ் இருக்கும் அமர்த்திட்டு 2013, எந்த ஒரு ஸ்பேஸும் இல்லை. சரி, 2013. சரியா? அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த அண்டர்ஸ்கோர்னு சொல்லக்கூடிய அந்த அடியில் வரக்கூடிய கோடை போடும். சரியா? அடியில் வரக்கூடிய கோடை போடும். சரியா? ஓகே, போட்டாச்சு. போட்ட பின்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 2020 ஐந்தாவது mcq தானே, ஐந்துன்னு சொல்லக்குள்ள ரெண்டு டிஜிட்டில் டைப் பண்ணுங்கள், 05. இங்கே நமக்கு 45 தானே, 45. அதை நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த கேள்விக்கான அந்த கேள்வி, அதுக்கான எழுதப்பட்ட elaboration, அதே போல் அதற்கான வீடியோ, யூடியூப்பில் உள்ள வீடியோ எல்லாம் கிடைக்கும். அதே போல் இதையும் சென்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் அதுக்கான எழுதப்பட்ட elaboration, அதுக்கான பிடிஎஃப், அதுக்கான வாய்ஸ் நோட், அவ்வளோ விஷயங்களும் உங்களுக்கு என்ன செய்யும்னு சொன்னால் கிடைக்கும். ஸோ இப்படி தான் இருக்குது.
ஓகே, இப்போ நீங்க இந்த வீடியோவை பார்த்துருக்கீங்க. வீடியோல பாத்தீங்கன்னு சொன்னால் நான் 2020ஆம் ஆண்டு 2020 ஐந்தாவது MCQவை எடுக்கிறதுக்காக 2020 ஐந்தாவது MCQ எடுக்கிறதுக்காக ஸ்லேஸ் 2020 கீழே அண்டர் ஸ்கோர் கோடு போட்டு 05 டைப் பண்ணிருப்பேன். அதாவது 2013 45 எடுக்கிறதுக்காக ஸ்லேஸ் 2013 45 சொல்லி டைப் பண்ணிருப்பேன். சரியா? ஓகே, இதுல இந்த எங்கேயுமே ஒரு ஸ்பேஸ் கூட வரக்கூடாது. சோ இது முக்கியமான விஷயம், எங்கேயுமே ஸ்பேஸ் வரக்கூடாது, நோ ஸ்பேஸ், நோ ஸ்பேஸ். அதே போல இந்த இடத்துல போட்டது இயர், சரியா? இந்த இடத்துல போட்டது இயர். நீங்க 1979ல இருந்து 2023 வரைக்கும் எந்த இயர்ண்டாலும் யூஸ் பண்ணி, சரியா? அதே போல இந்த இடத்துல போட்டது கொஸ்டின் நம்பர், சரியா? அது நீங்க ஆரம்ப கால பேப்பர் 1979 பேப்பர்னு சொன்னா 1ல இருந்து 01ல இருந்து 75 வரை, அதுக்கு பின்னால 80க்கு பின்னால வந்து சில பேப்பர்கள்ல வந்து 01ல இருந்து 60 வரை, அதுக்கு பின்னால 2014 இப்ப வரக்கூடிய பேப்பர்கள் சொன்னா 01ல இருந்து 50 வரைக்கும் உள்ள இலக்கங்களை யூஸ் பண்ணி, சரியா? யூஸ் பண்ணி. இப்ப சில இயர்ஸ்ல வந்து பேப்பர்ல வந்து ஜூன் பேப்பர், ஆகஸ்ட் பேப்பர் இருக்கு. ஸோ அப்படியான சந்தர்ப்பங்கள்ல நாங்க பேப்பர்ஸ் வரப்பல ஒரே கோடு கீழே ரெண்டு கொஷன், அந்த ஜூன்ல வந்தது ஆகஸ்ட்ல வந்தது, ரெண்டு கொஷனையும் எட் பண்ணி அந்த ரெண்டு கொஷனுக்கான எக்ஸ்பிளனேஷனையும் எட் பண்ணி அந்த ரெண்டு கொஷனுக்கான எல்லா விஷயத்தையும் எட் பண்ணிருக்கும். சில வருடங்கள்ல ஸ்பெஷல் பேப்பர், நார்மல் பேப்பர் வரும் தானே, அந்த டைம்லையும் நாங்க என்ன செய்வோம்னு சொன்னால் அந்த ஒரு கோடை யூஸ் பண்ணக்கல நாங்க இந்த வேர்டை நாங்க கோடுன்னு சொல்லுவோம், சரியா? இந்த வேர்டை நாங்க கோடுன்னு சொல்லுவோம், சரியா? ஒரு கோடு கீழே ஸ்பெஷல் பேப்பருக்கான எக்ஸ்பிளனேஷனும் வரும், நார்மல் பேப்பருக்கான எக்ஸ்பிளனேஷனும் வரும். ஸோ அதே போல சில இயர்ஸ்ல நார்மலாக நார்மலும் நியூ சிலபஸ் ஓல்ட் சிலபஸ் இருக்கும். ஒரே கோடு கீழே ஓல்ட் சிலபஸுக்கான எக்ஸ்பிளனேஷனும் வரும், நியூ சிலபஸுக்கான எக்ஸ்பிளனேஷனும் வார மாதிரி செட் பண்ணிருக்கும். சில சந்தர்ப்பங்கள்ல மிஸ் ஆகி அப்படி செட் பண்ண இல்லைன்னு சொன்னால் எக்ஸ்ட்ராவாக நீங்க இந்த கோடை டைப் பண்ணதோட 1985 ஸ்லேஸ் போட்டு 1985 03 ஸ்பெஷல் என்று சொன்னா நீங்க எஸ் சொல்லி இந்த மூணோட சேர்த்து எஸ் சொல்லி டைப் பண்ண வேண்டி வரும், சரியா? எஸ் சொல்லி டைப் பண்ண வேண்டி வரும்.
அதே போல ஸ்லேஸ் 1986 17 ஓல்டுக்கு வந்து ஓண்டு சொல்லி டைப் பண்ண வேண்டி வரும். சரியா? நீங்க உங்களுக்கு ஸ்பெஷல் எக்ஸ்பிளனேஷனோ இல்லாட்டி ஓல்ட் கொஸ்டின் எக்ஸ்பிளனேஷனோ தேவைப்படுது. ஆனா நீங்க நார்மலான கோடை யூஸ் பண்ணக்கல வர இல்லைன்னு சொன்னா பின்னால essay யோ அல்லது ஓவையோ போட்டு டைப் பண்ணி பாருங்க, உங்களுக்காக எக்ஸ்பிளனேஷன் வரதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. இது வீடியோல காட்டப்பட்டதுக்கு மேலதிகமாக நான் சொல்லக்கூடிய விஷயம் இந்த விஷயம். குரூப்ல ஜாயின் பண்ணிக்கொள்ள டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்ஸ்லையும் லிங்க் இருக்குது, போயிட்டு தொட்டு ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. தேவையான எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணும் இல்லை. 25 batch, 26 batch உங்களோட யூனிட் வைஸாக நீங்க பிராக்டிஸ் செய்த சந்தர்ப்பத்தில் இல்லாட்டி நீங்க இயர் வைஸாக பிராக்டிஸ் செய்த சந்தர்ப்பத்துல உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து டவுட்ஸையும் கிளியர் பண்ணதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கொள்ள. சரியா? அப்படி இல்லைன்னு சொன்னா எங்களோட அட்மின்ஸ், ஸோ எங்களோட அட்மின்ஸுக்கு எங்களோட ஐடிகளை கொடுத்து வச்சிருக்கிறோம். @NSRN0. So இந்த அட்மின் ஐடியை கான்டாக்ட் பண்ணி இதை தவிர உங்களுக்கு என்ன சரி டவுட் வந்துச்சுன்னு சொன்னாலும் இதை கேட்டுக்கொள்வோம். ஸோ இந்த ஏற்பாடு வரைக்கும் உங்களுக்கு செய்து தரப்பட்டிருக்கு. சரியா? மேலதிகமாக நாங்க என்னென்ன அப்டேட் செய்யணும்ன்றத நீங்க எங்களுக்கு இந்த கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. சரி, அதே போல இதோட யூசேஜ் எப்படி இருக்குது, இதை யூஸ் பண்ணினவங்க இல்லாட்டி இதுக்கு பிறகு யூஸ் பண்ணிட்டு வந்தவங்க இதோட யூசேஜ் எப்படி இருக்குன்னு சொன்னதை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. மேலதிகமாக என்ன அப்டேட் பண்ணணும்னு தெரிவிங்க. கட்டாயம் லிங்கை கிளிக் பண்ணி குரூப்ல ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணுங்க. தேவையான எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. யார் சரி ஃபைனல் project ல ஜாயின் பண்ணணும்னு சொன்னால் ஃபைனல் project னு சொல்லி டைப் பண்ணி இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணி விடுங்க. ஸோ இதோட நாம இந்த வீடியோவை முடிச்சு கொள்வோம். ஸோ மேலதிக தகவல்கள் உங்களுக்கு பழைய வீடியோ இந்த இடத்துல என் கார்டில் வரும். இப்போ இந்த வீடியோ முடியவும் அந்த போடப்பட்ட வீடியோஸ் இந்த பிளேலிஸ்ட் கீழே இந்த இடத்துல வரும். ஸோ பார்த்துக்கொள்ளிலும் இதோட ப்ரொஜெக்டை முடிப்போம். ஸோ இந்த வீடியோ.